டிவி சீரியல்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல்ல எடுத்து போடுறாங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் மானிட்டைஸ் ஆகுமா? அவங்களுக்கு வியூஸ் நிறைய போகுது, மானிட்டைஸ் ஆகலாட்டி அவங்க எதுக்கு தொடர்ந்து அந்த வீடியோலாம் போடுறாங்க? நிறைய சப்ஸ்கிரைபர் ஆகுறதுனால கிடைக்கிறாங்க, அந்த மாதிரி நானும் எடுத்து போடலாமான்ட்டு ஒரு 2-3 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு மந்த்லி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டுறீங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர் தான் இது. ஸோ இந்த video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி மோர் யூடியூப் அப்டேட்ஸ்க்கு வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவி சாங் எடுத்து போடுறது, இந்த வடிவேல் டயலாக் எடுத்து போடுறதுங்கிறது மாதிரி இந்த சீரியலை வந்துட்டு நான் எடுத்து போடுறது வந்துட்டு போடலாமா அப்படி நிறைய பேர் போடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏன் இதை மானிட்டைஸ், நீங்கள் சொன்ன மாதிரி மானிட்டைஸ் ஆகாதுன்னா இது எதுக்கு அவங்க எடுத்து வேலை இல்லாமல் போடணும், அதில் வியூஸ் நிறைய போகுது, அதே மாதிரி நானும் பண்ணால் எனக்கு அமௌண்ட் வருமா, மானிட்டைஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அது வந்துட்டு 50-50% தான். நம்ம ஆல்ரெடி ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு video போட்டிருப்போம், அதோட லிங்க் நான் மேலே கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து நம்ம அதை வந்துட்டு லைட்டாக மாடிஃபை பண்ணி இல்லாட்டி அப்படியே நம்ம வந்துட்டு ரீயூஸ் பண்ணுறப்போ நமக்கு ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் வர்றது தான் வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்றது. அப்படி வர்றப்போ நமக்கு மானிட்டைசேஷன் ஆகாது. ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து மானிட்டைசேஷன் ஆகாது, பேசிக்காக உங்களுக்கு தெரியும். ஸோ ரீயூஸ்டு கண்டென்ட் நம்ம video போட்டிருந்ததுலேயே முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருப்போம், அதை நான் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஒருத்தவங்களோட வீடியோவை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம், அது ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு, இல்லை அதை பற்றி ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒருத்தவங்களோட video எடுத்து யூஸ் பண்ணலாம். பட் அதை எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதை மட்டும் அப்படியே எடுத்துட்டு வந்து நம்ம சேனல்ல போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீயூஸ்டு கண்டென்ட் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் அதை எடிட் பண்ணி போடலாம். சின்னதாக கொஞ்சமாக அவங்களோட பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா அதை எடுத்து கொஞ்சமாக எடிட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் போடலாம். இல்லாட்டி அந்த ஃபேஸை வந்துட்டு ஹைட் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த video மாதிரி தெரியாம, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா serial எடுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட video போய் பாருங்க, அதுல வந்துட்டு ஒன்று video வந்துட்டு குட்டியா தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாக்கியலட்சுமி serial போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாக்கியலட்சுமி வந்துட்டு பெருசா வச்சிருப்பாங்க, சீரியலை வந்துட்டு குட்டியா ஓட விடுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு போட்டோ வச்சு மறைச்சிருவாங்க, வீடியோவை சென்டர்ல குட்டியா ஓட விடுவாங்க. அது மட்டும் இல்லாம video ஓடிக்கிட்டே இருக்கும், அதுக்கு மேல மோஷன்ஸ் பிக்சர், அதாவது கலர் கலரா லைட் வர்ற மாதிரி, அது வந்துட்டு டக்கு டக்குன்னு மறைஞ்சு வர மாதிரி, கட்டாயி கட்டாயி வர்ற மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படிலாம் யூஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வராது. பட் இது வந்துட்டு லைஃப் லாங் உங்களுக்கு யூஸ் ஆகுமா, அப்போ நானும் எடுத்து போடவா, அதுக்கு பயங்கர வியூஸ் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு இருக்க சுச்சுவேஷன்ல வந்துட்டு எனி டைம் மொபைல் தான். சீரியலே வந்துட்டு மொபைலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு 9 மணிக்கு வர serial வந்துட்டு மார்னிங்கே ப்ரீமியர் ஆப்ல வந்துருது, அதை டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணி விட்டுறாது. ஸோ நிறைய வந்துட்டு டேரக்டா சீரியலுக்கு ஓடுறதை விட மொபைல்லே நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. வியூஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய தான் வருது, அதை நானே ஒத்துக்கிறேன். பட் இதே மாதிரி இது வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட்டே வராம போகுமான்னு கேட்டிங்கன்னா இது என்னால் ஷுவரா சொல்ல முடியாது. மேபி இது லாஜிக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது தப்பு, அடுத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து நம்ம போடுறது வந்துட்டு தப்பு, இது என்னைக்கா இருந்தாலும் வந்துட்டு நிலைக்காது. பட் நீங்க அதை எப்படி போடுறாங்கிறதுக்கு ஜஸ்ட் நான் விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறீங்க, நீங்க ரீயூஸ்டு கண்டென்ட் காப்பி ரைட்டுன்னு சொல்றீங்க, ஆனால் போடுறவங்க எல்லாம் போட்டுட்டு தானே இருக்காங்கன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக அவங்க எதனால அவங்க தப்பிச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அவங்க எடிட் பண்ணி போடுறனால மேபி அவங்களுக்கு ரீயூஸ்டு வராம இருக்கலாம், அதனால அவங்க போட்டுட்டு இருக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஷுவரா உங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ரொம்ப நாள் வந்துட்டு இது நீடிக்குமாங்கிறது தெரியாது. நம்ம சேனல்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்க விஷயம்தான், நம்மளோட ஓன் கண்டென்ட் போட்டால் நம்ம வந்துட்டு லைஃப் லாங் நம்ம யூடியூப்ல வந்துட்டு சம்பாதிக்கலாம், எந்த வித பிரச்சனையுமே இன்க்ளூட் ஆகாது, நம்ம சேனல் நம்ம கையை விட்டு போகாது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய டவுட் கேட்டுட்டு இருந்தனால அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் video தான். இந்த வீடியோல இருந்து உங்களுக்கும் சில பாயிண்ட் வந்துட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மோர் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம். இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.